கர்ணன் துரியோதனனுக்கும் கௌரவ சேனையை சேர்ந்தவர்களுக்கும் மிகவும் உறுதுணையாக இருந்தவர் கர்ண மாமன்னன். இவர் கொடை குணத்திலே மிகவும் சிறந்தவராகவும் நட்பிற்கு இலக்கணம் வகிக்கின்றவராகவும் விளங்கியவர். இவர் குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த குழந்தையாவார். இவர் குந்தி தேவியின் சிறிய பிராயத்தில் சூரிய பகவானின் அருளால் பிறந்தவர் ஆவார். மறைமுகமாக பிறந்த இந்த குழந்தையை தன்னோடு வளர்க்க எண்ணாது அதனை பழிபாவத்திற்கு அஞ்சி ஒரு பேழையில் இட்டு ஆற்றில் விட்டு விடுகின்றார் குந்தி. கங்கை ஆற்றின் வழியாக இந்த பேழை வந்து கொண்டிருந்த போது அங்கே ஆற்றில் குளித்து கொண்டிருந்த அதிரதன் என்கிற தேர்ப்பாகன் அந்த பேழையை கண்டு எடுக்கின்றார். திறந்து பார்க்கின்ற போது அதிலே கவச குண்டலங்கோடு அழகிய ஆண்மகன் ஒன்று இருப்பதனை காணுகின்றார்.
எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். More than one minute video எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி.
அந்த பிள்ளையை எடுத்து தனது மனைவியிடம் காட்டுகின்றார். அவர்களுக்கு மகப்பேறு இல்லாததினால் தாமே வளர்ப்பதற்கு ஆசைப்படுகின்றாள் தேரோட்டியின் மனைவி. எனவே அப்பிள்ளைக்கு கர்ணன் என்கிற பெயரிட்டு தமது சுவீகார பிள்ளையாக வளர்க்கின்றனர். கர்ணன் போர்க்கலையிலும் கல்வி பயில்வதிலும் ஆர்வம் மிக கொண்டவராக விளங்கினார். கர்ணனுக்கு சூரியபுத்திரன், ராதேயன் என்கிற பெயர்கள் வழங்கப் பெறுகிறது. துரோணரிடம் சென்று சகல கலைகளையும் கற்க விரும்பினார் கர்ணன். ஆனால் கர்ணன் தேரோட்டியின் மகன் என்பதறிந்து துரோணர் அவனை தமக்கு மாணவராக ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்தார். எனவே கர்ணன் பரசுராமரிடம் சென்று தம்மை சீடனாக ஐக்கியப்படுத்தி கொண்டார். தான் ஒரு அந்தணன் என கூறி அவரிடம் சீடராக சேர்ந்தார் கர்ணன். ஏனெனில் பரசுராமர் சத்திரியர்களுக்கு விற்பயிற்சி அளிப்பது கிடையாது. தன்னிடம் சீடனாக சேர்ந்த கர்ணனுக்கு தகுந்த முறையில் பயிற்சியை வழங்கினார் பரசுராமர். இதனால் வில் வித்தையில் மிகவும் தகுதியுடையவனாக மாறினார் கர்ணன். அவன் குருவுக்கு செய்த சேவையும் அவர் கொண்டிருந்த பக்தியும் பயிற்சியின்பால் அவன் கொண்டிருந்த ஆர்வமும் பரசுராமருக்கு பெரு மகிழ்ச்சியை அளித்தது. இதனால் அஸ்திரம் முதலான சக்திமிக்க அஸ்திர சாஸ்திரங்களையும் சொல்லிக் கொடுத்தார் பரசுராமர். இவ்வாறு பயிற்சி பெற்று வரும்போது அவனது வாழ்க்கையில் பெரிய சோதனை காலம் உருவானது. ஒரு நாள் தமது சோர்வின் காரணமாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் பரசுராமர். அதுவும் கர்ணனின் மடி மீது தலையை வைத்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே ரீங்காரம் இட்டு கொண்டு நின்றவண்டானது கர்ணனின் தொடையை துளைக்க அவர் உடலிலிருந்து இரத்தம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடியது. தமது குருவினுடைய தூக்கம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக வண்டு துளைப்பதால் உண்டான வலிமையும் பொறுத்து கொண்டு ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தார் கர்ணன். கீழே ஓடிக்கொண்டிருந்த இரத்தம் பரசுராமனின் முகத்தில் பட்டதினால் அவர் விழித்து கொள்கின்றார்.
திடுக்கிட்டு எழுந்த அவருக்கு கர்ணனின் மீது சந்தேகம் உண்டாகின்றது. என்ன நடந்தது சொல் என கேட்கின்றார். ஒரு வண்டு என்னுடைய தொடையை கடித்து விட்டது, துளையும் இட்டுவிட்டது. இதன் காரணமாக இரத்தம் கசிந்து வரத் துவங்கியது. என் மடி மீது உறங்கும் உங்களுடைய தூக்கம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் உங்களுக்காக வலியை தாங்கிக் கொண்டிருந்தேன் என்கிறார் கர்ணன். இதற்கு துன்பத்தினை தாங்கிக் கொள்கின்ற பலம் சத்திரியர்களுக்கே உரியது. உண்மையை சொல், நீ சத்திரியனா இல்லை அந்தணனா? குருவே, என்னை மன்னியுங்கள். நான் தேரோட்டி ஒருவரின் வளர்ப்பு மகன். எனது பெற்றோர்கள் யார் என்பது எனக்கு தெரியாது. எனது ஞானத்தினை வளர்த்து கொள்கின்ற ஆசையினால் நான் உங்களிடம் அந்தணன் என்று பொய் சொல்லி சீடனாக சேர்ந்து விட்டேன். என்னை மன்னித்து அருள்பாவிக்க வேண்டும் என்றார். இதனால் பரசுராமருக்கு மிகுந்த கோபம் உண்டானது. அந்தணன் அல்லாத ஒருவருக்கு தாம் கல்வி கற்றுக் கொடுத்து விட்டோமே என்கிற உணர்வு மேலிட்டால் கர்ணனுக்கு அவர் சாபம் அளித்து விடுகின்றார். இதன் பயனாக அவன் அவரிடம் கற்ற சகல வித்தைகளையும் அவனுடைய உயிருக்கு ஆபத்து வரும் நெருக்கடியான சமயத்தில் அவன் அனைத்தையும் அனைத்தையும் மறந்து விடுவார் என்பதாகும். இந்த சாபத்தினை பெற்றுக்கொண்டு மிகவும் சோர்வினை உடையவனாக தனது வீடு நோக்கி சென்றார் கர்ணன். சத்திரியனாக கர்ணன் பிறந்தாலும் அவனுக்கு போர் பயிற்சியினை முறையாக பெற்றிருந்ததனால் அவன் அரசரோடு சரிசமமாக உட்காரக்கூடிய தகுதியை பெற்றார். இதனால் துரியோதனின் சிறந்த நண்பனாக மாறினார். இவருடைய வீரத்தினையும் பராக்கிரம விஷயத்தினையும் கண்டு மிகவும் பிரமித்து போனார்கள் கௌரவர்கள். கௌரவ சேனையின் தளபதியாக கர்ணன் நியமிக்கப்பட்டார். வில் வித்தையில் அர்ஜுனனுக்கு மிகவும் நிகரானவராக விளங்கினார் கர்ணன். கர்ணன் குந்தி தேவியின் முதல் மகன் என்பதும் பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவன் என்பதும் உலகிற்கு தெரியாமலேயே இருந்தது. ஆனால் கிருஷ்ண பகவான் இதை உணர்த்த இருந்தார். சமயத்தில் குந்தி தேவிக்கு கர்ணனை அடையாளம் காட்டிவிட எண்ணி அவரும் பேசாமல் இருந்தார். கர்ணனை எவராலும் வெல்ல முடியாது. குந்தி தேவியின் மீது வைத்த தாய் பாசத்தாலும் கிருஷ்ணனின் சூழ்ச்சியாலும் பரசுராமனின் சாபத்தினாலும் இந்திரனின் கபட நாடகத்தினாலும் கவச குண்டலங்களை கர்ணன் தானமாக கொடுத்ததாலும் கர்ணன் மகாபாரத யுத்தத்தில் கொல்லப்பட்டார். மேலும் பல அம்புகளை கர்ணனின் உடம்பில் எய்தியும் கர்ணன் சாகவில்லை. காரணம், அவன் செய்த அளவற்ற கொடையாலும் கருணை மனமும் அவனை சாகாமல் வைத்தது. இதை கண்டு அர்ஜுனன் வியந்தார். அதற்கு கிருஷ்ணன் கூறினார், தர்மத்திற்கே முன்னே இறைவன் என்றாலும் ஒன்றும் செய்ய முடியாது. பிறகு கர்ணனை வெல்ல என்னதான் வழி என்று வினவ ஆரம்பித்தார். கிருஷ்ணனும் ஒரு வாயோதிகரமாக மாறுவேடம் பூண்டு கர்ணன் முன்னே சென்று, ஐயா, எனக்கு தர்மம் வேண்டும் என்று கூற, கர்ணன் நகைத்து, இந்த நிலையில் நான் உங்களுக்கு என்ன தர முடியும் என்று கூற, அதற்கு வாயோதிகரமாக வந்த கிருஷ்ணன், உங்களின் தானத்தையும் தர்மத்தையும் கொடையாக எனக்கு அருள வேண்டும் என்று கூறினார். அதற்கு கர்ணன் முழு மனதுடன் அவன் செய்யாத தானத்தையும் தர்மத்தையும் கொடுத்தார். வயோதிகரமாக வந்த கிருஷ்ணன் அவருடைய உண்மையான உருவத்தை காண்பித்து கர்ணனுக்கு முக்தி எனும் பிறவா வரத்தை வழங்கினார். இதன் பிறகுதான் கர்ணனின் ஆன்மா அவன் உடம்பை விட்டு பிரிந்து இறைவனை அடைந்தது.
மகாபாரதத்தில் மிகச்சிறந்த கதாபாத்திரமாக கர்ணன் விளங்கினான். தானமும் தர்மமும் தவிர வேறு எதுவும் சிறந்த சேவையில்லை என்பதை அனைவருக்கும் உணர்த்தவே மற்றவர்கள் பசியை தவிர்த்தாலே இறை ஆற்றல் என்றும் நம்மை பாதுகாக்கும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.